Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே ஏடி டாலர் செயின் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். செம்ம ட்ரெண்டாக போயிட்டுருக்கிற இந்த ரெட்டை அன்னப்பச்சி டாலர் செயின் 690 ஃப்ரீ ஷிப்பிங்க்கு வாங்கிக்கலாங்க. 24 இன்ச்சஸில் வருது. பியூர் ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப ஹாட் செல்லாக போயிட்டுருக்கு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். க்ரீன் லவ்வர்ஸ்க்காகவே இந்த டாலர் செயின் கொண்டு வந்திருக்கோம். லக்ஷ்மி, கஜலட்சுமி அம்மாவில் நிறையா டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இது பியூர் ஏடி கல். கல் எல்லாமே வந்து உங்களுக்கு பல் பிட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த கல் எல்லாமே கொட்டாது. கீழே ஹேங்கிங்கோட வருது. ரெண்டு பக்கம் யானை வச்சுட்டு கஜலட்சுமி அம்மா டாலர் செயின் 850 ஃப்ரீ ஷிப்பிங். இதில் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது ரூபி வித் ஒயிட்டு. ஃபஸ்ட்டு பார்த்தது ஃபுல் க்ரீனு. சில பேர் ஃபுல் க்ரீன் வேணும்னே கேட்டு வாங்குவாங்க. அடுத்து ரூபி வித் ஒயிட் எப்போவுமே ஹாட் சேலாக போகிறது தான். இதுவுமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் மீடியம் சைஸ். அதுதான் உள்ளங்கையில் வச்சு காட்டியிருக்கேன். என்னோட உள்ளங்கையில் வச்சு காட்டியிருக்கேன். நீங்கள் சைஸ் பார்த்துக்கோங்க. 850 ஃப்ரீ ஷிப்பிங். இது 1250 ஃப்ரீ ஷிப்பிங் வித்துட்டு இருந்த இந்த பெரிய சைஸ் கஜலட்சுமி அம்மன் இப்போ வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங்கே கொண்டு வந்திருக்கோம். இதில் நம்மக்கிட்ட பல்க் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை வெறும் டாலர் மட்டும் கூட வாங்கிக்கலாம். 590 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான், டாலர் மட்டும். இல்லை நீங்கள் செயினோட வாங்கணும் அப்படின்னா 999க்கே வாங்கிக்கலாம். இப்போ ஆஃபர் போட்டிருக்கோம். இதுலேயுமே வந்து 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. Ruby with white, multi colour, full ஒயிட்னு 3 colour அவைலபிளாக இருக்குது. 24 இன்ச்சஸ் செயின் போட்டு கொண்டு வந்திருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு இந்த டாலர் பிடிச்சிருக்கு, இல்லை வேறு செயின் போட்டு கொடுங்கன்னு கேட்டால் கூட போட்டு கொடுத்துடலாம். இல்லை 30 இன்ச்சஸ் வேணும், 10 படி செயின் வேணும்னு கேட்டாலுமே நம்ம போட்டு கொடுத்துடலாம். நீங்கள் எது கேட்குறீங்களோ அந்த செயினை நாங்கள் மாட்டி கொடுத்துருவோம். 999ங்கிறது இப்போ offer price. Next pure white பார்த்துட்ருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது நல்ல பெரிய சைஸ் டாலரு. ஃபஸ்ட்டு காட்டின டாலரை விட இது நல்லாவே பெரிய சைஸ் டாலர். ஒன்று போட்டோம்னாலும் நல்லா பார்வையாக இருக்கும் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வெறும் 999 மட்டும்தான். ஆஃபர் யூஸ் பண்ணிவிட்டு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டாக் வந்து நம்மள்ட்ட நிறையாவே இருக்குது. நீங்கள் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் ஹேண்ட் ஸ்டாக் கூட எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுவுமே ஒரு லக்ஷ்மி டிசைனில் வச்ச மாதிரி அழகானது. அவ்வளோ ஹாட் சேலாக போகும். 790 ஃப்ரீ ஷிப்பிங். ஃபுல் ஒயிட் பார்த்துட்ருக்கோம். ரெண்டு பக்கம் வந்து உங்களுக்கு மயில் வச்சுட்டு நடுவில் லக்ஷ்மி இருக்கிற மாதிரி இருக்கும். கல் எல்லாமே பியூர் எடிக்கல், ரொம்ப பொடி கல்லுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுலேயே ஃபுல் ரூபி பார்த்துட்ருக்கோம். நீங்கள் இந்த டிசைன் பார்த்துருப்பீங்க. பட் இது நல்லா கேரண்டி குவாலிட்டியான ப்ராடக்ட்டு. 790ங்கிறது கூட பெஸ்ட்டு ப்ரைஸு. தசாவதாரம் செயின் 24 இன்ச்சஸில் போட்டிருக்கோம். நமக்கு போட்டிருக்கும் போது ஒரு யூனிக்காக பார்வையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது ஃபுல் ரூபி இப்போ பார்த்துட்ருக்கோம். பிடிச்சா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரூபி வித் ஒயிட்டு. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, கல் தான் இதோட அழகே. அவ்வளோ அழகாக இருக்குது. வீடியோவில் எந்த அளவுக்கு கிளியராக தெரியுதுன்னு தெரில. பட் இதில் கல் தான் அவ்வளோ அழகாக இருக்கும். கீழே ரூபி வித் ஒயிட்னால கீழே ஒரே ஒரு லைன் மட்டும் ரூபி கல் பொடுசாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப பொடி கல்லாக இருக்கும். 790 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம் ஆன்லைன் பே பண்ணி. நெக்ஸ்ட்டு உருவம் வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காகவே தாமரை பூவில் சேம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். அதே ஸ்டோன் தான் இதுலேயுமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
தாமரை பூவுமே நல்லா ஒரு பெரிய சைஸாக தான் இருக்குது. என்னோட கையில் வச்சு காட்டியிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. 24 இன்ச்சஸ் பட்டை செயின் போட்டிருக்கோம். 890 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதுலேயுமே கலர்ஸ் நிறையாவே இருக்குது. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது மல்டி கலர். இது ஃபுல் ஒயிட்டு. ஃபுல் ஒயிட் தாமரைப்பூ டாலர்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. இதில் எல்லா கலர்ஸுமே அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது ஃபுல் ஒயிட் பார்த்துட்ருக்கோம். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா நான் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்து ரூபி வித் ஒயிட் பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு மல்டி பார்த்தோம், அடுத்து ஃபுல் ஒயிட்டு. இது ruby with white, sorry ruby green. சில பேர் வந்து ரூபி அண்ட் க்ரீன் மட்டுமே கேட்பாங்க. நடுவில் அந்த கோல்டன் கலர் கொடுத்துருக்கிறது எக்ஸ்ட்ரா லுக்கிங்கில் இருக்குது. கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் ஆடுற மாதிரியும் இருக்குது. 890 ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த டாலர் செயினை நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூபி. சில பேர் வந்து ஃபுல் ரூபி தான் வேணும்னுமே கேட்பாங்க, அவங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். எல்லா கலர்ஸுமே இருக்குது, ஸ்டாக்குமே நிறையாவே இருக்குது. நீங்கள் சிங்கிள் பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை பல்க் ஸ்டாக்காக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எங்களோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கலெக்ஷன்லாம் கேஷ் ஆன் டெலிவரியில் நீங்கள் வாங்கிக்க முடியும். Next Ruby with white. இது நடுவில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஒயிட் கொடுத்துட்டு ரெண்டு சைடும் அந்த ரூபி மட்டும் கொடுத்துருக்காங்க. கீழேயும் மேட்சிங்காக லீஃபில் சேம் டிசைன் கொண்டு வந்திருக்காங்க. செயின் பார்த்தீங்கன்னா எஸ் பேட்டர்ன் செயின், நல்லா ஒரு பட்டை செயின் போட்டிருக்கோம் 24 இன்ச்சஸில். அடுத்துமே உருவ வேணான்றவங்களுக்காகவே யுனிக்கான டிசைன் இது. இது பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன் தான். கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் ஆடுற மாதிரி இருக்கும். அழகான டிசைனு. இதுலேயுமே உங்களுக்கு கலர் ஆப்ஷன் இருக்குது. 850 ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த டாலர் செயினை வாங்கிக்கலாம். நல்ல பட்டை செயின், அரும்பு செயின் போட்டிருக்கோம். கேரண்டி செயின் தான், ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். அதுலேயே கலர் பார்க்குறோம். இது பார்த்திங்கன்னா multi colour, ruby green, full ஒயிட்டுன்னு 3 கலர்ஸுமே கொடுத்துருக்காங்க. 850 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். கல் தான் இதில் மேட்ரு. அவ்வளோ குட்டி குட்டியாக கல், பொடி கல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவ்வளோ குட்டி குட்டியாக கல். அது நம்ம கழுத்தில் போட்டிருக்கும் போது மினு மினு மினுன்னு அந்த டாலர் வந்து அந்த கல்லோட எஃபெக்ட் கொடுக்குற மாதிரி இருக்குது. அடுத்து லாஸ்ட் வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். பெரிய சைஸ் டாலர் வச்சதே நல்லா பெரிய சைஸ், என்னோட கையில் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. ரெண்டு பக்கம் உங்களுக்கு மயில் கொடுத்துட்டு கீழே ஃபுல்லாக டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே ஹேங்கிங் ஆடுற மாதிரி இருக்குது. ரூபி வித் ஒயிட் மல்டின்னு கலர் ஆப்ஷனுமே இருக்குது. 999 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். Thank you.